Hi friends, welcome to our channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு டென்த்து ஜியாகிரஃபி லெசன்ஸ் வந்து நம்ம டீச் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஒரு ஜஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தேர்ட்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வர மாதிரி வந்து ஷார்ட் நோட் மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதாவது இமயமலைகளுக்கு முன்னாடி இந்தியாவுடைய இன்ட்ரடக்ஷன் பற்றி இருக்கிற முப்பத்தஞ்சு ஷார்ட் நோட்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். எப்படி வந்து ஷார்ட்டாக நோட்ஸ் எடுக்கிறது, லாஸ்ட் டைம் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரிவிஷன் பண்ணிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளார போயிடலாம். ஷார்ட் நோட்ஸ் அப்படின்னா பாருங்கள், ஜஸ்ட் வந்து one line one line one லைனாக தான் இருக்கும். ஸோ அந்த லைனில் வந்து கீவேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். முப்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் எடுத்துருக்கேன். கீவேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா கீவேர்ட்ஸை படிக்கும்போதே நமக்கு அதில் என்ன இருக்குது அப்படின்றது வந்து நம்ம மைண்டுக்கு ஞாபகம் வந்துடும். பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள், இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பில் இந்தியா உலகின் பரப்பளவில் ஏழாவது பெரிய நாடு. ஸோ இது வந்து நம்ம சென்டென்ஸாக படிச்சிருப்போம். உலகின் பரப்பளவில் ஏழாவது பெரிய நாடு. ஆசியாவில் பார்த்தோம்னா ரெண்டாவது ரெண்டாவது மட்டும்தான் கொடுத்துருக்கேன். அதை படிக்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா, ஆசிய அளவில் பரப்பளவில் ரெண்டாவது பெரிய நாடு. நிலப்பரப்பு முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். புவியின் மொத்த பரப்பளவில் பர்சன்டேஜில் பார்க்கும்போது ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இந்தியா. புவியின் மொத்த பரப்பில் இந்தியா ரெண்டு புள்ளி நாலு சதவீதம். நில எல்லைகள் மொத்தமாக பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். நில எல்லைகள் பதினஞ்சாயிரத்தி இரநூறு கிலோமீட்டர். மேற்கு பக்கம் பார்க்கும்போது பாகிஸ்தான், மேற்கு பக்கம் பாகிஸ்தான், வடமேற்கில் ஆப்கானிஸ்தான், வடமேற்கில் ஆப்கானிஸ்தான், வடக்கில் சீனா, நேபாளம், பூட்டான். எந்தெந்த பக்கம் என்னென்ன? மேற்கே ஆப்கானிஸ்தான், வடமேற்கே சாரி மேற்கே பாகிஸ்தான், வடமேற்கே ஆப்கானிஸ்தான், வடக்கில் சீனா, நேபாளம், பூட்டான், கிழக்கில் வங்காள விரிகுடா, மியான்மர். சாரி, இந்த இடத்துல கிழக்கு வந்து வங்க தேசம், வங்காளதேசம் அண்ட் மியான்மர் மாற்றிக்கோங்க. அதிகபட்சம் நில எல்லை வங்காளதேசத்தோட தான், குறைந்தபட்சம் ஆப்கானிஸ்தோட. ஷார்ட்டாக தான் இருக்கும். பார்த்தோம்னாவே நமக்கு அது சென்டென்ஸ் ஞாபகம் வந்துடணும். நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர், நூற்றி ஆறு கிலோமீட்டர். அதிகபட்ச நில எல்லை வங்காளதேசம் நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர், குறைந்தபட்சம் ஆப்கானிஸ்தான் நூற்றி ஆறு கிலோமீட்டர். இது ரெண்டையும் படிக்கும்போது என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா, இந்தியா வந்து எந்த நாட்டோட அதிகபட்சமாக நில எல்லை பகிர்ந்துக்குது, குறைந்தபட்சமாக எந்த நாட்டோட நில எல்லை பகிர்ந்துக்குது, அது எவ்வளோ அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் பாருங்கள், பதினொன்றாவது பாயிண்ட்டு, கடற்கரை எல்லை மொத்தம் வந்து ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர். அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டங்களை சேர்த்தா கடற்கரை நிலம் ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர். கடற்கரை எல்லை ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர், அந்தமான் நிக்கோபார் கூட்டங்களை சேர்க்கும்போது ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர். தெற்கில் இந்திய பெருங்கடல், மேற்கே அரபிக்கடல், கிழக்கே வங்காள விரிகுடா. இது நமக்கு தெரியும். இந்தியா இலங்கையை பிரிக்கும் குறுகிய ஆழம் கொண்ட அந்த பகுதி கடல் பகுதிக்கு பேர் வந்து பாக்நீர் சந்தி. அதனால தான் ஷார்ட்டாக சொல்லி பாக்நீர் சந்தி இந்தியா இலங்கையை பிரிக்கும். இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா இலங்கையை பிரிக்கும் பாக்நீர் சந்தி. மேற்கு கடற்கரை எதுக்கு யூஸ் ஆகுது, கிழக்கு கடற்கரை எதுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிற பார்க்கலாம். மேற்கு கடற்கரை வழியாக மேற்காசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பிய நாடுகளை இணைக்கலாம். கிழக்கு கடற்கரை வழியாக தென்கிழக்கு, கிழக்காசிய நாடுகளை இணைக்கலாம். அடுத்தது பாருங்க, இந்திய துணைக்கண்டம். இந்தியாவை வந்து ஏன் துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறோம், எந்த நாடுகள் சேர்ந்து அப்படின்னு பாருங்க. பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான், இலங்கை, மொத்தம் ஆறு நாடுகள் ப்ளஸ் இந்தியாவோட சேர்த்து நம்ம இந்தியாவோட துணைக்கண்டம் சொல்கிறோம். பாகிஸ்தான், மியான்மர், வங்காளதேசம், நேபாளம், பூட்டான் மற்றும் இலங்கை சேர்த்து. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நில அமைப்பு, காலநிலை, இயற்கை தாவரங்கள், கனிமம், மனிதவளம், இது எல்லாமே வந்து ஒரு துணைக்கண்டம், அதாவது கண்டம் அப்படின்னா இதெல்லாமே வெவ்வேறானதாக இருக்கும். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நில அமைப்பு வெவ்வேறு, காலநிலை வெவ்வேறு, இயற்கை தாவரம் வெவ்வேறு, கனிமம் வேறு, மனிதம் வளம் வேறு, இந்த மாதிரி எல்லாமே வெவ்வேறாக இருக்கிறதுனால பல வேறுபாடுகள் கொண்டு வந்தனால இந்தியாவை துணைக்கண்டம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அமைவிடத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு டிகிரி நாலு முதல் முப்பத்தி ஏழு ஆறு வரை வட அச்சம். இது கொஷின் கேட்பாங்க. எட்டு டிகிரி நாலு முதல் முப்பத்தி ஏழு ஆறு வட அச்சம். கிழக்கு தீர்க்கம்னு பார்க்கும்போது அறுபத்தெட்டு டிகிரி ஏழு, இந்த இடத்துல வந்து அறுபத்தெட்டு டிகிரி ஏழு கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூற்றேழு டிகிரி இருபத்தைந்து கிழக்கு தீர்க்கம் வரை. அடுத்தது பாருங்கள், இருபத்தி ஓராவது பாயிண்டில் அட்சத்தீர்க்க பரவல் படி இந்தியா முழுவதும் எந்த அரைக்கோளத்தில் இருக்குன்னு கொஷின் கேட்பாங்க. வட அரைக்கோளத்தில் இருக்குது. இந்தியாவுடைய திட்ட நேரம் வந்து எப்படி வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது குஜராத் அருணாச்சல பிரதேசம், அதாவது குஜராத்லேருந்து அருணாச்சல பிரதேசம் வரை முப்பது தீர்க்க கோடுகளாக பிரிக்கிறாங்க. கிழக்கு மேற்கா அருணாச்சல பிரதேசத்தில் குஜராத்தை விட ரெண்டு மணி நேரம் முன்னாவே வந்து சூரியன் உதிக்குது. அப்போது ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ரெண்டு மணி நேரம் மாற்றி மாற்றி வர்றதுனால வேறுபாட்டை தவிர்க்கணும்னு மத்திய தீர்க்க ரேகையாக இருக்கக்கூடிய முப் எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க ரேகையை தலை நேரமாக இந்திய திட்ட நேரமாக எடுத்துக்கிறாங்க. வேறுபாட்டை தவிர்க்கணுங்கிறதுக்காக எதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா மத்திய தீர்க்க ரேகை, அதாவது எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்க ரேகையை தலை நேரமாக இந்திய திட்ட நேரத்தில் எடுத்துக்கிறாங்க. அது எது வழியாக போகுது அப்படின்னா மிர்சாப்பூரில் இருக்குது. அதாவது மிர்சாப்பூர் வழியாக போகுது. அது எங்கே இருக்குன்னா அலகாபாத் அந்த மாநிலத்தில் இருக்குது. மிர்சாப்பூர் வழியாக போகுது. நேரம் வந்து எப்படி கணக்கிடுறாங்கன்னா கிரீன்விச் நேரத்தை விட அஞ்சரை மணி நேரம் வந்து நமக்கு முன்னதாகவே இருக்கும். கிரீன்விச் நேரத்தை விட ஐந்தரை மணி நேரம் முன்னதாக இருக்கும். இதுவுமே ஆல்ரெடி கேட்ட கொஷினே கேட்பாங்க. இதுவும் ஆல்ரெடி கேட்ட கொஷினு. மிர்சாப்பூர் அலகாபாத் அப்படிங்கிறதும் அந்த எத்தனை டிகிரி எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது கிழக்கு தீர்க்கம் அப்படிங்கிறதும் கேட்ட கொஷின். இந்தியாவின் தென்கோடி முனை என்ன அப்படின்னா இந்திரா முனை. இதுவுமே ரிப்பீட்டட் கொஷின். பிக்மெலியன் அதுக்கு முன்னாடி பேர். அந்தமான் நிக்கோபார் தீவு கூட்டத்தில் இது இருக்குது. இந்திய நிலப்பகுதின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வெறுமனே இந்தியாவின் தென்கோடி முனைனா இந்திரா முனை, இந்திய நிலப்பகுதின்னு கேட்டாங்கன்னா கன்னியாகுமரி. அதுவே வடமுனை பார்த்தீங்கன்னா இந்த இந்திரா முனை மாதிரி இந்திரா கோல் அப்படின்னு சொல்லுவோம். அது எங்கே இருக்குது அப்படின்னா ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. அதை பிராக்கெட்டில் ஜிகேன்னு கொடுத்துருக்கேன். இந்திரா கோல் கன்னியாகுமரி, அதாவது வடக்கே காஷ்மீரில் இருக்கக்கூடிய இந்திரா கோல்லேருந்து தெற்கு பக்கத்தில் இருக்கிற கன்னியாகுமரி வரைக்கும் இதோடைய மொத்த நீளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்ட்ரைட்டாக மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். இதிலே குஜராத் ரான் ஆஃப் கட்சிலிருந்து ஆந்திர பிரதேசம் வரைக்கும் இப்படி பிரிக்கும் போது அதோடைய லென்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர். கடகரேகை இந்தியாவின் மையமாக இருக்குது. கடகரேகை வந்து இந்தியாவின் மையமாக இருந்து இந்தியாவை ரெண்டு சமபாகமாக பிரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருபத்தெட்டு மாநிலங்களுக்கு எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. ஆந்திர பிரதேசத்துடைய தலைநகரம் வந்து அமராவதி நகர். ஆந்திர மறுசீரமைப்பு சட்டத்தின்படி ஹைதராபாத் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆந்திரா தெலுங்கானாவுக்கு என்னவா இருக்கும், தலைநகரமாக இருக்கும். ஸோ ஆந்திர மறுசீரமைப்பு சட்டம் அதுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஹைதராபாத்து ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் ஒரே மா மாவட்ட ரெண்டு மா மாநிலங்களுக்கும் சேர்த்து ஒரே தலைநகரமாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் ஷார்ட் நோட்ஸோட பார்க்கலாம் வேற ஒரு டாபிக் இமயமலைகள் பற்றி. Thank you.